மிதுன ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். 10ஆம் வீட்டிற்கு வரும் சனியால் தொழில் நிலை நன்றாக இருக்கும். பணியிடத்தில் சிறந்த வாய்ப்புகளை வழங்கும். ஆனால் அது சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இது வாழ்க்கையில் செழிப்பைக் கொண்டு வரும். குரு பெயர்ச்சியின் காரணமாக சிலருக்கு வேலையில் மாற்றம் அல்லது வேலையில் இடமாற்றத்தை சந்திக்க நேரிடும். வேலை மாற்றத்தை ஏற்கும் முன் அதன் பின் விளைவுகளை யோசித்து ஏற்கவும். மிதுன ராசிக்காரர்கள் 2025 புத்தாண்டில் குறிப்பிடத்தக்க வகையில் தங்களின் வேலை, சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். என்றாலும் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டி வரும். ஆனாலும் இந்த உழைப்பை யாரும் பாராட்ட மாட்டார்கள். இதன் காரணமாக சிலர் விரக்தியடைவார்கள். என்றாலும் ஆகஸ்ட் 20, 25க்குப் பிறகு வரும் காலம் இந்த சூழ்நிலை மாறி நிம்மதி பெருமூச்சு விடலாம். குரு 5ஆம், 7வது மற்றும் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் தொழில்துறையில் ஆன்சைட் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வேலையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் முடியும். முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் வேலைவாய்ப்பின் அடிப்படையில் சற்று முரண்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். பொதுவாக கர்ம சனியால் தொழிலில் அசுர வளர்ச்சி அடையும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாரா முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு சிறந்த வேலை கிடைக்கும் எனலாம். புதிய வியாபாரம் தொடர்பான யோசனைகள் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். சிலருக்கு சொந்த தொழிலை தொடங்கும் வாய்ப்பும் உருவாகும். இந்த ஆண்டில் வரும் ராகு பெயர்ச்சியால் கடினமானவ காரியங்களையும் எளிதாக செய்து முடிக்க முடியும். நிர்வாகத் திறன் மேம்பட்டு தொழிலதிபர்கள் மற்றும் ஆன்மீகப் பெரியோருடன் அறிமுகம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்ததாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.